யாருடா நீங்க? எங்கிருந்து தான் வருஷம் வருஷம் நமக்கு செலவுக்குன்னு கொண்டு வரீங்கன்னே தெரியல. இந்த வருஷம் இந்த அனிமல் உள்ள பூந்துட்டுங்க. பண்ணாத அட்டகாசம் இல்ல. என்ன அனிமல்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு நாள் ஃபுல்லா ஆச்சுங்க. அது நல்லா பொசு பொசுன்னு வேற போய் ஒரு ஓரத்துல ஒளிஞ்சுக்கிச்சிங்களா. ப்ரௌஸ் பண்ணி பார்த்தா ரக்கூன் வந்துருச்சு. ரக்கூனை எப்படி துரத்துறதுன்னா, கிட்டலாம் போகாதீங்க கடிச்சிரும், அதுக்கு ஒரு மியூசிக் இருக்குது போடுங்கன்னாங்க. ரக்கூனுக்கெல்லாம் மியூசிக் இருக்கா? சரி மியூசிக்கை போட்டு அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் கார்ல உட்காந்து வெயிட் பண்றேங்க. அது நெகரவே இல்லை. கடைசியில வந்து லைட்டா அங்க இருக்கிற பொருள்லாம் நெகத்தி பார்த்தா கொஞ்சமா வந்து உடம்பு இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சது. மறுபடியும் ப்ரௌஸ் பண்ணி பார்த்தா மோலுன்னு வந்துச்சு. மோலுக்கு ஒரு மியூசிக் இருக்கா, அதை போடுங்க அப்படின்னாங்க. சரி அதையும் போட்டு அதுக்கும் நெகரலைங்க. கடைசியில தலையை தூக்கி பார்த்ததுக்கு அப்புறம் தான் வெள்ளையா இருந்ததுங்க. அப்புறம் தான் கண்டுபிடிச்சோம் இது பேர் அப்பாசமுங்களாமா, இதுக்கும் ஒரு மியூசிக் இருக்குன்னாங்க. மியூசிக்கை போட்டு 2 மணி நேரம் உட்காந்து அது சுத்தமா நெகரலைங்க. கடைசியில பெஸ்ட் கண்ட்ரோலை கூப்பிட்டு $200 செலவுங்க இதை பிடிக்கிறதுக்கு. அவங்க போய் பிடிக்கிறாங்க, வருவனான்னு உடம்பு இறுக்கிட்டு இருக்குது. எங்கிருந்து தான் நமக்குன்னு இந்த மாதிரிலாம் வந்து மாட்டும்னே தெரியலிங்க.